அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையில நீங்கள் சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களோட உயர்தரம் இல்லாமல் உங்களோட பட்டப்படிப்பு ஒன்றை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அதை என்ன மாதிரி செய்யலாம், அதை ஒரு உதாரணத்தோட பார்க்க போறோம். இன்றைக்கு பார்த்தோம்னா இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தால Advanced Certificate in Human Resource Management என்ற கோர்ஸுக்கான விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்கு. இது ஒரு வருட கால பகுதி நேர கற்கை நெறி. இந்த கோர்ஸை நீங்க முடிச்ச பிறகு இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் மன்னிக்கவும் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் என்ற பட்டப்படிப்பை நீங்க தொடர்ச்சியா படிக்க முடியும். அப்ப இந்த கோர்ஸுக்கு ஏ லெவல் தேவையில்லையான்னு பாத்தீங்கன்னா ஏ லெவல் தேவையில்லை. ஏ லெவலுக்கு பதிலாக தான் நீங்க இந்த அட்வான்ஸ் சர்டிபிகேட் கோர்ஸை செய்ய போறீங்க. இதை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தகமை இருக்கணும்டா, சாதாரண தர பரீட்சையில கணிதம், தமிழ், அதாவது உங்கள்ட்ட முதல் பாடமா இருக்கக்கூடிய தமிழ் பாடத்திலையும் கணித பாடத்திலையும் சீதர சித்தியோட 6 பாடங்கள்ல சித்தி அடைஞ்சிருக்கணும். சித்தி அடைஞ்சிருந்தீங்கன்னா நீங்க இந்த Advanced Certificate in Human Resource Management என்ற கோர்ஸை படிக்கல. இது படிச்சு முடிய கண்டினியூவா ஓப்பன் யூனிவர்சிட்டிலேயே நீங்க தொடர்ச்சியா பேச்சுலர் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் என்ற கோர்ஸை செய்ய முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு டிகிரிக்கு போறக்கூடிய வாய்ப்பு. இதை எப்படி ரெண்டு விதமா நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஒன்று, நீங்க ஏ லெவலுக்கு ஏதாவது ஒரு பாடத்துறையில தோற்றி 3 பாடங்கள்ல சித்தி அடையல, ஆனா எனக்கு பட்டப்படிப்பு ஒன்றை தொடரணும் என்ற ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பா அமைய போகுது. முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், ஓஎல் முடிச்சிட்டீங்க, இந்த முறை ஓஎல் ரிசல்ட்ஸ் வந்தாக்களா இருக்கலாம் அல்லது ஏற்கனவே எடுத்தாக்களா இருக்கலாம். ஏ லெவல் செய்யல, எனி ரீசன் ஏ லெவல்ல ஆர்வம் இல்லை என்று சொன்னா நீங்க இந்த கற்கை நிறைய செய்யறதனூடாக நீங்க ஒரு பட்டப்படிப்புக்கு போக முடியும். அப்ப நீங்க ஏ லெவலுக்கான 2.5 வருடங்களை வீணாக்க வேண்டிய தேவை இருக்காது. நீங்க முந்திக் கொண்டே இந்த டிகிரியை முடிச்சுட்டு வர முடியும். அது இலங்கையின் திறந்த பல்கலைக்கழகத்திலேயே செய்யக்கூடியதா இருக்க போகுது. ஓகே, இதுல மூன்றாவது விஷயத்துக்கு வந்தவன்னு சொன்னா, ஓகே, இங்க உங்களுக்கு என்ன ரிஸ்க் இருக்குது, இந்த கோர்ஸ் செய்யறதுல என்ன பிரச்சனைகள் இருக்குமென்று பார்த்தோம்னா, இலங்கை திறந்த பல்கலைக்கழகம்ன்றது ஒரு ஃப்ரீடம் யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம். அதாவது உங்களை அவங்க கட்டாயப்படுத்த மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் எஜுகேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி அங்க இருக்கும். அப்ப முக்கியமான பிரச்சனை, உங்களால ஆர்வம் இருக்குது, நான் இதை தொடர்ச்சியா படிச்சு முடிப்பேன் என்ற ஆட்கள் தான் இதை ஃபாலோ பண்றது நல்லா. இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஓ லெவல் எடுத்துட்டு இருக்க பிள்ளை ஒரு ஆள் ஏ லெவல் செய்யலன்ட்டு இதுக்குள்ள போயிட்டு அப்புறம் இதையும் பாதியில விட்டுட்டு நிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. முக்கியமான இங்கே காரணம் என்னன்னா, இப்ப நாங்கள் வளமையா ஒரு இன்டர்னல் ஸ்டூடெண்டா ஒரு யூனிவர்சிட்டியில படிக்கலையோ ஸ்கூல்ல படிக்கலையோ பிள்ளைகளுக்கு டீச்சர்ஸ் மேல ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா சில விஷயங்களை கட்டாயம் கொண்டு போவாங்க, நீ இதை செய்யன்னு கட்டாயப்படுத்துவாங்க. ஆனா ஓப்பன் யூனிவர்சிட்டி அப்படியான ஒரு செட்டப் இல்லை. அப்ப உங்களுக்கு சில நேரங்கள்ல நீங்க ஆர்வம் இல்லாம இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க எடுத்த முயற்சி வீணாகக்கூடிய வாய்ப்பு கூட. அப்ப இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு படிக்க வேண்டியிருக்கும். மற்ற இந்த Advanced Certificate in Human ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்ன்றது ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் என்ற கேட்டகரிக்குள்ள வரும். அப்போ நீங்க ஏ லெவல் இல்லாமலே இந்த கோர்ஸ் மட்டும் இல்லை, வேற வேற கோர்சஸுக்கு போறதுக்கும் இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் உங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். குறிப்பா இப்ப பொதுவாக பார்த்தோம்னா கனக பிள்ளைகள் ஓஎலோடையே ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ஒன்று செய்யற மெத்தடுக்கு போறீங்க. ஆனால் இதுல நீங்க ஒன்றை விளங்கணும், பிரைவேட்ல அப்படியான கோர்சஸ் செய்யறதை விட கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸுக்குள்ள போய் செய்யறது உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கூட. என்ன சொன்னா கவர்மெண்ட்ல நீங்க ஒரு அட்வான்ஸ் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிக்கல, எல்லா இடத்துல நீங்க டிகிரிக்கு போவீங்க, ரிலவெண்டா இருந்துச்சுன்னா அங்க உங்களுக்கு சூட்டபிளா அவங்கள உங்களை இன்டேக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்த நாலாவது விஷயத்துக்கு இதுல போனோம்னா, ஓஎல் இல்லாம கூட உங்கள்கிட்ட ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் ஃபீல்டுக்கு ரிலவெண்டான ஒரு NVQ3 certificate இருக்குமா இருந்தா நீங்க ஓஎல் இல்லாம கூட இந்த கோர்ஸை செய்ய முடியும். செய்துட்டு நீங்க ஒரு டிகிரிக்கு போகலாம். அப்ப இது உங்களுக்கு ஒரு பைபாஸ் ரூட்டுன்னு சொல்லிடும். சில நேரங்களில் பார்க்கல இந்த வருஷம் ஓ லெவல் எழுதிட்டு இருக்க ஒரு பிள்ளை இன்னும் ஒரு வருடங்கள்ல இந்த கோர்ஸை முடிச்சு இன்னும் 4 வருடங்கள்ல ஒரு டிகிரியை முடிச்சுட்டு, அப்ப இப்போ தானது பார்த்தோம்னா இப்ப 2025 26லயே இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு 26ல இருந்து 2030க்குள்ள ஒரு டிகிரி எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு வாய்ப்பை இது கொடுக்குது. அதே இது சேமா நாங்கள் ஏ லெவல் என்ற ப்ராசஸ்க்குள்ள போய் வரைக்குள்ள கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் எங்களுக்கு மேலதிகமாக போகுது. அப்ப இந்த வாய்ப்பை கொஞ்சம் யோசிச்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். ஆனால் என்ன, இதுல நான் சொன்ன மாதிரி அந்த ரிஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக் கொள்ளணும். அடுத்த ரெண்டாவது விஷயம், இலங்கை திறந்த பல்கலைக்கழகம்ன்றது இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்பட்டாலும் அது ஒரு ஃப்ரீ எஜுகேஷன் இல்லை. நீங்க ஒரு சின்ன கட்டணம், அதாவது ஒரு குறைஞ்சளவான இந்த கோர்ஸுக்கு கிட்டத்தட்ட 39,000 ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். அந்த கட்டணம் நீங்க பே பண்ணி தான் படிக்க வேண்டியிருக்கும். ஃப்ரீ எஜுகேஷனா இருக்குமென்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இது ஒரு அரச பல்கலைக்கழகம், அரசாங்கத்தால் தான் நடத்தப்படுது. உங்களுக்கு சான்றிதழ்கள் அரச பல்கலைக்கழகத்தாலேயே வழங்கப்படும். ஓகே, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த விஷயத்தை மற்ற பிள்ளைகளுக்கும் கொண்டு போய் சேருங்க. ஓ லெவல்ல ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து ஏ லெவல் செய்யற மனநிலையோ அல்லது செய்ய முடியாத நிலையில இருக்க பிள்ளைகளுக்கு, குறிப்பா தமிழும் மேத்ஸ்லையும் சி எடுத்துட்டு மற்ற பாடங்கள்ல ஒரு நார்மல் பாசஸோட இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாகவும் முயற்சித்துக் கொள்ளலாம். இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு உதவிகள் தேவைன்னா தளவமைப்பையோ என்னையோ நாட முடியும். நீங்க தளவமைப்பு ஊடாக கூட இங்கிருந்து வேறு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பிள்ளைகளுக்கு கூட ஆன்லைன்ல அப்ளை பண்ணி தர முடியும். இதுக்குரிய தயார்படுத்தலோட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.